வணக்கம் மருது உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நேற்று அதிமுகவின் கட்சி தலைமைக்கு எதிராக திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரையும் 10 நாட்களுக்குள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதித்து இருந்தார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தில் இருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக கூறி அனைத்து கட்சி பொறுப்பிலும் இருந்து திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கியுள்ளார். இது எடப்பாடி அவர்களின் அதிரடி முடிவுகளையே காட்டுகிறது. கட்சி தலைமைக்கு கெடு விதிப்பது என்பது மிரட்டல் விடுக்கும் தொனியே ஆகும். திரு செங்கோட்டையன் மட்டுமில்லாமல் அவரது ஆதரவாளர்கள் என்று அறியப்படும் அனைவரையும் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியுள்ளார் திரு எடப்பாடி அவர்கள். மற்றுமொரு செல்வி ஜெயலலிதாவாக திரு எடப்பாடி அவர்கள் மாறி வருவதையே இது காட்டுகிறது. எந்த ஒரு கட்சியிலும் கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் அந்த தொண்டர்களின் கடமை. அதை விடுத்து மிரட்டல் தோணி என்பது சரியான நடைமுறை ஆகாது. அது மற்றவர்களையும் தூண்டிவிடும். இந்த நீக்கம் என்பது சரியான முடிவே. கட்சிக்குள் பிணக்குகள் வரும்போது அதை கட்சியின் தலைமையிடம் கூறி சரி செய்வதே சரியான அணுகுமுறை. அதை விடுத்து பொது வெளியில் கூறுவது என்பது சரியல்ல. எடப்பாடி அவர்களுக்கு நமது வாழ்த்துக்கள். திருமதி சசிகலா அவர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. 2017ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பின் போது 450 கோடி மதிப்புள்ள சர்க்கரை ஆலையை பண மதிப்பிழப்பின் போது வாங்கியதாக கூறப்படுகிறது. இதை நமது மருது உறவுகளுக்காக விளக்கி கூறுகிறோம். இது நடந்தது 2017. இதுவரை திருமதி சசிகலா அவர்கள் பெயரை சேர்க்கவில்லை. ஆனால் நேற்று திரு செங்கோட்டையன் அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த பேட்டியில் யாரை இணைக்க வேண்டும் என்று கேட்டபோது அது பொதுச் செயலாளர் எடுக்கப்படும் முடிவு என்று கூறிவிட்டார். அவரின் அந்த செயலுக்கு திரு பன்னீர்செல்வம் மற்றும் திருமதி சசிகலா அவர்கள் ஆதரவு தெரிவித்து இருந்தார்கள். இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம் அதன் பின்னணியில் இருந்தது சசிகலா அவர்கள் என்று. திரு செங்கோட்டையன் நீக்கம் மற்றும் சசிகலா அவர்கள் மீது வழக்கு இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உள்ளது. இப்போது அந்த இருவருக்குமே செக் வைத்து உள்ளார் திரு எடப்பாடி அவர்கள். இது ஒரு மாஸ்டர் மூவ் ஸ்ட்ரோக் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அரசியல் சதுரங்கத்தில் எடப்பாடி அவர்கள் ஒரு சாணக்கியர்தான். நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு பதிலாக அந்த பொறுப்பில் மேட்டுப்பாளையம் MLA திரு செல்வராஜ் அவர்களை நியமித்து உள்ளார் எடப்பாடி அவர்கள். திரு செங்கோட்டையன் தொடர்பாக கருத்து தெரிவித்து உள்ள அதிமுகவின் மூத்த அரசியல்வாதி திரு செம்மலை, கட்சி தலைமைக்கு கெடு விதிக்க முடியாது என்றும் திரு செங்கோட்டையனுக்கு வேறு ஏதோ உள்நோக்கம் உள்ளதாகவும் கூறியுள்ளார். திமுக என்ற ஊழல் பெருச்சாளிகள் கூடாரத்தில் இருப்பதால் விடுதலை சிறுத்தை கட்சியினரின் அடாவடி என்பது எல்லை மீறி போய்க் கொண்டு இருக்கிறது. மிரட்டல், நில அபகரிப்பு என்று சட்டவிரோத செயல் அனைத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர் அந்த கட்சியினர்.
திருமாவளவன் தனது கட்சியினருக்கு இதை தான் சொல்லி வருகிறார் என்றே நினைக்க தோன்றுகிறது. திருமாவளவன் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுகிறார் என்பதற்காக புரட்சி தமிழகம் தலைவர் ஏர்போர்ட் திருமூர்த்தி அவர்கள் மீது இன்று விசிகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். ரவுடிகள் கூடாரமா விசிக என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. இது தொடர்பாக அனைவரும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர்.
பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதுல அரசு, திமுக அரசு வெறும் 2 கோடியை செலவு பண்ணிட்டு 118 கோடியை திருப்பி அனுப்புது. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டாரு. ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த 4 ஆண்டுகள்ல 7833 கோடியை இந்த அரசாங்கம் சப்ளால இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு 2200 கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனா தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி 7833 கோடி செலவு செய்யப்படாம திருப்பி அனுப்பப்படுது சப்ளான்ல. அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ஆனா நீங்க கம்ப்ளைண்ட் வந்திருந்தீங்களா?
ஆனா இது எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமானே திருமாவளவன்?
இல்ல இல்ல, என்ன கொடுக்க மாட்டேன், அவங்க கொடுப்பாங்க, போய் கொடுக்கட்டும்.
ஓகேண்ணே. இல்ல தொடர்ச்சியா வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல தாக்குனாங்கல்லண்ணே.
சார், நான் பல முறை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் சார், டிஜிபி கிட்டே கொடுத்துட்டேன்.
ஓகே.
எந்த நடவடிக்கையும் இந்த போலீஸ் எடுக்காது.
இப்ப.
திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் டிஜிபி அலுவலக வாயிலில் வைத்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது தாக்குதல் நடத்துவதை காவல்துறையினர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தான போக்கு. திமுகவின் கூட்டணி கட்சி என்றால் அவர்கள் ரவுடித்தனத்தில் ஈடுபட காவல்துறை அனுமதிக்குமா என்றும் அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்கிய சமூக விரோதிகள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சில மாதம் முன்பு சென்னையில் நில அபகரிப்பில் ஒரு விசிக பிரமுகர் ஈடுபட்டார் என்று செய்தி வந்தது. சில நாட்கள் முன்பு திருவாரூர் மாவட்டத்தில் விசிக நிர்வாகி திருமாவளவன் பிறந்தநாள் விழா கூட்டம் நடத்த ஒரு பர்னிச்சர் கடையில் அடாவடி வசூல் வேட்டையில் ஈடுபட்டு அங்கு உள்ள பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். இப்போது தலைநகரில் ஒரு கட்சியின் தலைவர் என்றும் பாராமல் திருமூர்த்தி அவர்கள் மீது வன்முறை பிரயோகம் நடத்தியுள்ளனர். சமூக விரோதிகள் கூடாரமா விசிக என்றும் நமக்கு கேள்விகள் எழாமல் இல்லை. தனது கட்சியினருக்கு ஒழுக்கத்தை போதிக்காவிட்டால் பொது மக்களால் விரட்டி அடிக்கப்படும் அவரது கட்சி என்று அவருக்கு தெரியவில்லையோ என்றும் நமக்கு நினைக்க தோன்றுகிறது. வெளிநாடு இன்ப சுற்றுலாவில் உள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலீடு தொடர்பான பயணம் என்று கூறியுள்ளார். அதில் ஒரு பகுதியாக இந்துஜா குழுமம் 7500 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக கூறியுள்ளார். ஆனால் இந்துஜா குழுமத்தின் தலைமையகம் சென்னையிலும் உள்ளது. ஆனால் அதையெல்லாம் விடுத்து லண்டன் சென்று முதலீடு என்று மக்களை நம்ப வைக்க முயற்சி செய்து உள்ளது திமுக அரசு. இப்படி ஒரு நாடக கம்பெனி அரசு தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை. அவ்வளவு ஒரு மோசமான அரசு, மக்கள் பணத்தை ஊழல் செய்யும் கேடுகெட்ட அரசு. தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும் எனில் 2026 தேர்தலில் மக்கள் கொடுக்கும் அடியில் இருந்து திமுக எழுந்திருக்கவே கூடாது. இந்த மக்கள் விரோத கட்சி. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.